பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது ஒலிம்பிக் திருவிழா. இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்போம். பாலாஜி வணக்கம். இந்த ஒலிம்பிக்கின் சிறப்பம்சங்கள் தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் ஒலிம்பிக் விளையாட்டு திருவிழா பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் மீண்டும் கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமாகியுள்ளன. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் இன்று தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை பாரிஸில் நடைபெற உள்ளன. இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் மொத்தம் இருநூத்தி மூன்று தேசிய ஒலிம்பிக் கமிட்டிகளைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்கின்றனர். மேலும் பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வீரர்கள் முப்பத்தி ரெண்டு விதமான விளையாட்டுப் போட்டிகளில் பாரிஸ் ஒலிம்பிக்கில் களமிறங்க உள்ளனர். ஒலிம்பிக் அகதிகள் அணி உட்பட மொத்தம் இருநூற்றி மூன்று தேசிய ஒலிம்பிக் கமிட்டிகளைச் சேர்ந்த அணிகள் இந்த ஒலிம்பிக்கில் பங்கேற்கின்றன. இந்த ஒலிம்பிக்கில் புதிதாக நான்கு விளையாட்டுகளும் சேர்க்கப்பட்டுள்ளன. Break dancing, sport climbing, skate boarding, surfing ஆகிய நான்கு விளையாட்டுகள் பாரிஸ் ஒலிம்பிக்கில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. இந்தியா சார்பில் இந்த ஒலிம்பிக்கில் மொத்தமாக நூற்றி பதினேழு வீரர்கள் களமிறங்குகின்றனர். எழுபது ஆண்களும் நாற்பத்தி ஏழு பெண்களும் என மொத்தமாக நூத்தி பதினேழு வீரர்கள் பதினாறு விதமான போட்டிகளில் விளையாட உள்ளனர். கால்பந்து, வில்வித்தை போன்ற போட்டிகள் இந்த ஒலிம்பிக்கில் ஏற்கனவே தொடங்கிவிட்டாலும் அதிகாரப்பூர்வமாக தற்போதுதான் தொடக்க விழா ஆரம்பமாகியுள்ளது. தொடக்க விழா பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. புகழ்பெற்ற பாரிஸின் செயின் நதியில் தொடக்க விழா நடைபெறுகிறது. பொதுவாக ஒலிம்பிக் போட்டிகளில் ஒரு மைதானத்திலேயே தொடக்க விழா நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த முறை செயின் நதிக்கரையில் படகுகளில் பயணித்தபடி வீரர்கள் இந்த தொடக்க விழாவில் பங்கேற்கின்றனர். இந்தியா சார்பிலும் தொடக்க விழாவில் வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்தியா சார்பில் அணிவகுப்பை பி வி சிந்துவும் புகழ்பெற்ற டேபிள் டென்னிஸ் சரத் கமலும் இந்திய அணியின் தேசிய கொடியை ஏந்தி அணிவகுப்பை வழிநடத்தியுள்ளனர். தொடர்ந்து தொடக்க விழாவில் வீரர்கள் அணிவகுப்பு நடந்து முடிந்த பிறகு ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டு பாரிஸின் தேசிய கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடியுடன் ஏற்றப்பட்டு ஒலிம்பிக் போட்டிகள் அதிகாரப்பூர்வமாக தொடங்க உள்ளது. மொத்தமாக ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை இந்த போட்டிகள் நடைபெற உள்ளது. மொத்தமாக முப்பத்தி ரெண்டு விளையாட்டுப் போட்டிகள் பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வீரர்கள் இந்த ஒலிம்பிக்கில் களமிறங்க உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் திருவிழா கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் பாலாஜி தொடர்ந்து வழங்க கேட்கலாம். பாலாஜி, வணக்கம். எந்தெந்த போட்டிகளில் எத்தனை இந்தியர்கள் இந்த ஒலிம்பிக்கில் பங்கேற்கிறார்கள்? குறிப்பாக தங்கம் எந்த விளையாட்டுக்கு நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கிறது? அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் பாலாஜி.
நிச்சயமாக மொத்தம் நூத்தி பதினேழு வீரர்கள் இந்தியா சார்பில் இந்த ஒலிம்பிக் போட்டியில் களமிறங்க உள்ளனர். நாற்பது பெண் வீரர்களும் வீராங்கனைகளும் எழுபது ஆண் வீரர்கள் என மொத்தமாக நூத்தி பதினேழு வீரர்கள் பதினாறு விதமான போட்டிகளில் இந்தியா சார்பில் இந்த போட்டியில் களமிறங்க உள்ளனர். குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் கடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிற்கு ஈட்டி எறிதலில் தங்க மகனான நீரஜ் சோப்ரா தங்கம் என்று வரலாறு படைத்திருந்தார். அவர் மீது இந்த ஒலிம்பிக்கிலும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கிலும் டோக்கியோ ஒலிம்பிக்கை போல இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதலில் தங்கம் வெல்வார் என்ற எதிர்பார்ப்பு மிகுந்துள்ளது. இது மட்டுமின்றி கடந்த டோக்கியோ ஒலிம்பிக்கில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி வெண்கலம் வென்றது. தற்போது வெண்கலத்தை வெள்ளியாகவோ தங்கமாகவோ மாற்றுவதற்கு இந்திய ஆடவர் ஹாக்கி அணி முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி பேட்மிண்டனிலும் நடப்பு ஒலிம்பிக்கில் இந்திய வீரர்கள் மீது அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பி வி சிந்து பெண்கள் பிரிவில் கலக்குவார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி ஆண்கள் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி மிகச் சிறப்பாக சமீப காலமாக விளையாடி வருகின்றனர். ஆனால் அவர்கள் மீதும் பதக்கம் வெல்வதற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இது மட்டுமின்றி பொதுவாகவே இந்தியா ஒலிம்பிக்கில் துப்பாக்கி சுடுதலில் அதிக அளவு பதக்கங்களை வெல்வது வழக்கம். எனவே இந்த ஒலிம்பிக்கிலும் இந்திய ஒலிம்பிக் வீரர்களின் துப்பாக்கி சுடுதல் அடங்கிய அணி பல பதக்கங்களை வெல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் பிரிவில் மனு பாக்கர் சிறப்பாக சமீப கால காலத்திய போட்டிகள் விளையாடி வருகிறார். இது மட்டுமின்றி ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் என்ற ஒரு இளம் வீரரும் ஆடவர் பிரிவில் துப்பாக்கி சுடுதலில் கலக்கி வருகிறார். அவர்கள் மீதும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. தடகளத்திலும் இந்திய வீரர்கள் இந்த ஒலிம்பிக்கில் சிறப்பாக பங்கேற்பார்கள் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.